அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தவம் பற்றி திருவள்ளுவர் திருக்குறள் அதிகாரம் இருபத்தி ஏழில் கூறியுள்ளதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொறுமையும் துன்பம் செய்யாதிருத்தலுமே தவம். போலியான துறவிகளால் உண்மையான துறவிகளுக்கு இழக்கு. துறவிகளுக்கு உதவவே இல்லறத்தால் துறவை மறந்தனர். தீயவரை அழித்தலும் நண்பரை உயர்த்துதலும் தவத்தால் ஆகும். விரும்பியது கிடைப்பதால் பலரும் தவம் செய்ய முயல்வர். பிறர் ஆசையால் தவறு செய்ய துறவிகள் கடமையையே செய்வர். தங்கம் போல துன்பத்திலும் மெய்யறி பெறுபவர்கள் துறவிகள். பற்றற்று வாழ்பவர்களை உயிர்கள் எல்லாம் வணங்கும். தவத்தால் மரணத்தையும் வெல்லலாம். இல்லாதவர்கள் பலர் வாழ காரணம் தவம் செய்கிறவர்கள் சிலரே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.